அனைவருக்கும் வணக்கம். இந்த குட் மார்னிங் மல்டி ஷாப்பில் வந்து அதிரடி விலைக்கழிவில் வந்து கொடுத்து கொண்டிருக்கணும் மேம். என்ன கொடுக்கணும், எங்கே என்னென்ன பொருட்களை வந்து விலைக்கழிவில் கொடுக்கணும்ன்றதை வாங்க போய் பார்க்கலாம்.
இது ஒன்றெடுத்தால் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
டிஸ்போஸ் லிக்விட் 400 ரூபாய், ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. 480 ரூபாய் அடிச்ச சன்சில்க் ஷாம்பு இப்போது 360 ரூபாய்.
480 அடித்த சிக் ஷாம்பு 350 ரூபாய்.
கால்சியம் ரிமூவர் ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. டாய்லெட் கிளீனர் ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
750 அடித்த மீரா ஷாம்பு 600 ரூபாய்.
ரெண்டு சாக்லேட் பிஸ்கெட் 290 ரூபா அடித்தது 250 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்கின்றோம். 1200 ரூபா உள்ள பைட்ஸை 700 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
580 ரூபா அடிக்கப்பட்ட இந்த பேபி ஓடிக்ளோன் நாங்கள் உங்களுக்கு 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது 575 ரூபா பொறிக்கப்பட்ட இந்த ஃபெண்டா பேபி ஓடிக்ளோன் நாங்கள் 500 ரூபா கொடுக்குறோம். இந்த சின்ன ஃபெண்டா ஓடிக்ளோன் 300 ரூபா கொடுக்குறோம். 360 ரூபா பொறிக்கப்பட்ட இந்த ஓடிக்ளோன். 270 ரூபா பொறிக்கப்பட்ட ஈவா 200 ரூபா கொடுக்குறோம். தீப்பெட்டி இருக்கிறது 160 ரூபா கொடுக்குறோம். 240 ரூபா பொறிக்கப்பட்டது.
எல்லாமே வந்து வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமில்ல, கடைக்காரர் வந்து கொண்டு எடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி
கண்டிப்பாக கடைக்காரர் எல்லாரும் வந்து எங்கள்கிட்ட கொள்வனவு செய்கிறாங்க. அதே மாதிரி இதுக்கும் 125 ரூபா பொறிக்கப்பட்ட இந்த குளோக்கா 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எவ்வளவும் எங்களிடம் இருந்து பெற்றுக்கொள்ளலாம். பேபி பவுடர் 330 ரூபா பொறிக்கப்பட்டது நாங்கள் 290 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ரைட், ஓகே.
290 ரூபாய். அதே மாதிரி நுழம்பு திரிகள் இருக்கிறது. நுழம்பு திரி குட் நைட் எல்லாம் 120 ரூபா கொடுக்குறோம். 160 ரூபா பொறிக்கப்பட்டது. 425 ரூபா பொறிக்கப்பட்ட விம்லிக்கும் நாங்கள் 320 ரூபா கொடுக்குறோம். சன்லைட் சோப் 125 ரூபா கொடுக்குறோம். 150 ரூபா பொறிக்கப்பட்டது. பேபி சோப்புகள் கலினின்ற பேபி சோப்புகள் வந்துருக்குது. இது 90 ரூபா பொறிக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் 80 ரூபா கொடுக்குறோம். இந்த விம் சோப் இருக்குது. கடைக்காரங்கள் வந்து எடுக்கிறாங்க. 70 ரூபா பொறிக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் 60 ரூபா கொடுக்குறோம். 60 ரூபா பொறிக்கப்பட்ட இந்த விம் சோப் 35 ரூபா கொடுக்குறோம். இதுவும் கடைக்காரர் வந்து எடுக்கிறாங்க. மிக்ஸ் எடுக்கிறாங்க, கடைக்காரர் வந்து எடுக்கிறாங்க. இது இப்படி நாங்கள் 950 ரூபா கொடுக்குறோம். மெழுகுதிரி வந்து 250 ரூபா கொடுக்குறோம் ஒரு பாக்ஸ். ஆனால் இது பொறிக்கப்பட்டது 480 ரூபா. ஆனால் நாங்கள் 200.
குட் மார்னிங் மல்டி ஷாப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உள்ளி முறுக்குல இருந்து கடலை, பைப்ஸ் பேக்கெட் எல்லாமே 1500 ரூபா அடித்தது வந்து 700 ரூபாய்க்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கணும்.
இந்த போதில் வந்து 550 ரூபா. இந்த டூத் ப்ரஷ் எல்லாமே எது எடுத்தாலும் 100 ரூபா.
260 ரூபா.
ராஜா அப்பளம் ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. ஆங்கர் 1200 ரூபா அடிச்சிருக்கு, 1140 கொடுக்குறோம். நெஸ்டமோல் 720 அடிச்சது, 690 ரூபாய் கொடுக்குறோம்.
ஓகே.
கொட்டுமே நூடுல்ஸ் 130 அடிச்சது, 115 கொடுக்குறோம். சமபூசா 185 அடிச்சது, 165. இண்டிகா 225 அடிச்சது, 150 ரூபாய்.
1300 அடித்த நல்லெண்ணெய் வெறும் 1150 ரூபா.
இந்த குட் மார்னிங் மல்டி ஷாப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல பொருட்களுமே நல்ல அதிரடி விலைக்கழிவில் வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். வேறு வேறு கடைகள் வச்சுருக்கிறாக்களுமே வந்து இந்த கடையில் வந்து பொருட்களை வந்து வாங்கி கொண்டு போயினோம்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த குட் மார்னிங் மல்டி ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாலி வீதி கோண்டாவில் டிப்போக்கு பக்கமாக இருக்குது இந்த மல்டி ஷாப். இங்கே வந்து பண்டிகை காலம் தவிர்ந்த ஏனைய சாதாரண நாட்கள்லையும் கூட அதிரடியான விலைக்கழிவுகளில் தான் பொருட்களை வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். ஓகே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.